எனக்கு கழுதையா கழுதைக்கு நானா? ஒரு நாள் முல்லா கழுதையில் போகிறாரு. அந்த காலத்தில் கழுதையில் போகிறதெல்லாம் வழக்கமாக இருந்தது. எதிரில் வந்த ஒருத்தர் அவருக்கு தெரிஞ்சவர். அவரை பார்த்து கேட்குறாரு, முல்லா எங்கே போகிறீங்க? ஆ இல்லை, எங்கே போகிறீங்க அப்படின்னு கேட்க முல்லா வெறும் தலையை மட்டும் ஆட்டிட்டு போய்கிட்டே இருக்கார். பதில் ஒன்றும் பேசலை. இன்னொரு நாள் அதே போல் கழுதையில் போகிறாரு. அதே ஆள் முல்லா கிட்ட, எங்கே போகிறீங்க? அட என்ன கேட்ட? முல்லா எங்கே போகிறீங்க அப்படின்னு கேட்குறாரு. அப்பவும் பதில் எதுவும் பேசாமல் தலையை மட்டும் ஆட்டிட்டு போய்கிட்டே இருக்கார். மூணாவது முறையாக முல்லா நடந்து வந்துக்கிட்டு இருக்காரு. அப்போ அதே ஆள் அவர் எதிர்க்க வந்து, என்ன முல்லா ரொம்ப திமிர் போல இருக்கு, பணம் அதிகமாக சேர்த்துருச்சான், ஏன்பா என்ன கேட்குற? இல்லை, 2 தடவை நீ கழுத மேலே போய்கிட்டு இருக்க, அப்போ நான் உன்னை எங்கே போகிறேன் எங்கே போகிறேன்னு கேட்குறேன், எதுவுமே பேசாமல் தலையை மட்டும் ஆட்டிக்கிட்டே போறியே, என்ன தெரியலையா உனக்கு, பழசெல்லாம் மறந்துடுச்சா அப்படின்னு கேட்குறாரு. இல்லைப்பா, நீ என்ன கேட்டீங்க? நீங்கள் எங்கே போகிறேன்னு கேட்டேன். ஆமாம், நான் என்ன பண்ணேன்? நீ தலையை தலையை ஆட்டிட்டு போகிற. இதை பாருப்பா, நீ எங்கே போகிறேன்னு கேட்ட, தெரிஞ்சாதானே சொல்கிறதுக்கு. எங்கே போகிறேன்றது தெரிஞ்சாதானப்பா சொல்லலாம். அப்புறம் ஏறி எங்கே போனேன் அப்படின்னு கோபமாக கேட்டார். என் கழுதை எங்கே போதோ அங்கே போவேன். என் கழுதை பற்றி உனக்கு தெரியாது. ஏன்னா நான் கடை தெருவுக்கு போகலான்னு ஏறி போவேன், அது ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகும். நான் அதுக்காக கவலைப்பட போகிறதில்ல. ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கிற வேலையெல்லாம் பார்த்துப்பேன். நான் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போன்னு அதுக்கு சொல்லுவேன், அது பஸ் ஸ்டாண்டுக்கு போகும். பஸ் ஸ்டாண்டில் யார் யாரெல்லாம் பார்க்கணுமோ அந்த வேலையை முடிச்சுப்பேன். ஏன் இங்கே கொண்டு வந்தேன்னு நான் அந்த கழுதையை கேட்டதில்லை. அது எங்கே கொண்டுன்னு போதோ அங்கே போவேன். நீ வந்து என்ன எங்கே போகிறேன்னு கேட்டால் எனக்கு என்ன தெரியும்? கழுதை எங்கே கொண்டு போதோ அங்கே போவேன். அப்போ சொன்ன பேச்சு கேட்காத கழுதையை ஏன் நீ வச்சிருக்க? விற்றுட்டு வேற வாங்க வேண்டியது தானே அப்படின்னு கோபமாக கேட்டார். உடனே முல்லா, இங்கே வா, என்ன சொன்ன? இல்லைப்பா, சொன்ன பேச்சு கேட்காத கழுதையை விற்றுட்டு வேற வாங்க வேண்டியது தானேன்னு கேட்டேன். உன் பொண்டாட்டி உன் சொல் பேச்சு கேட்குறாளா?
இல்லை. அதுக்காண்டி அவங்கள விரட்டியா விட்ட, அதுக்கு தகுந்தா போல நடந்துக்கிறல்ல. கழுதையும் அப்படிதான்ப்பா. வேற கழுதை வாங்கினா மட்டும் ஒழுங்காக இருக்கும்னு எண்ணத்தை கண்ட, இதை விட அது மோசமாக இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவ? வச்சு அனுசரித்து வாழ்கிறது தான்ப்பா வாழ்க்கை அப்படின்னாரு. நினச்சது கிடைக்கலன்னா கிடைச்சதை வச்சு சிறப்பாக வாழ்ந்து காட்டுறவன் தான் அறிவாளி. இது கழுத கதை இல்லை, வாழ்க்கை கதை.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.